ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் rading with raj. 26,150 உடைய புட் ஆப்ஷன் நான் எடுத்திருந்தேன். ஓகே, 156ல் என்னுடைய என்ட்ரி லெவலில் இருந்துச்சு. எக்ஸிட் லெவல் பார்க்கும்போது 164 லெவல். இப்போ பார்க்கும்போது 162 64 போயிட்டு இருக்கு. இது 165 ருபீஸை வந்து ஈஸியாக டச் பண்ணும். 65 ருபீஸ் டச் பண்ணிடுச்சு, என்னோட target done. Okay, second target பொறுத்தவரையும் 75 ருபீஸ் வரையும் டச் பண்ணும். ஏன் அப்படின்னு சொல்லியிருந்தா, நான் லைவ் அனாலிசிஸ் போட்டிருந்தேன். மார்னிங் லைவ்ல இருக்கவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். டோட்டலாக பார்க்கும்போது ஒரு லாஜிக்கலோட ட்ரேட் எடுக்கணும். ஓகே, ஒரு ப்ரெடிக்ஷன் லாஜிக்கல் உங்களோட கன்ஃபர்டேஷன் ஸ்ட்ராட்டஜி பிரகாரம். ஓகே, இது பார்க்கும்போது ஒரு M pattern creation, retest, again market downfall. இது வரையும் டவுன்ஃபால் ஆகும், இந்த லெவல் வரையும் டவுன்ஃபால் ஆகும். நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, 65 மேலே போயிட்டு இருக்கு. ஹையஸ்ட் டார்கெட் பொறுத்தவரையும் 75 வரையும் டிராவல் ஆகும். 75 ரூபாய் வரையும் டிராவல் ஆகும். இங்கிருந்து மார்க்கெட் பொறுத்தவரையும் எவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரையும் போயிட்டு இருக்கிறது 11 to 12 points போயிட்டு இருக்கு. இது ஹையஸ்ட் ப்ராஃபிட் பொறுத்தவரை 16 பாயிண்ட்ஸ் வரையும் என்னுடைய ப்ராஃபிட்ஸ். ஓகே, ஸ்கேல்பிங் தான் சார் அல்டிமேட். நான் மக்களோட ஃபீட்பேக் கொடுக்குற பாருங்க. அதில் எவ்வளோ பேருடைய குடும்பத்தை என்னால் முடிஞ்ச வரையும் சந்தோஷமா வச்சுட்டு இருக்கேன். இதுக்கு மேலே வேற என்ன வேணும் சார்? எதை வேணாலையும் வாங்கிடலாம், எதை வேணாலையும் வாங்கிடலாம். ஆனால் உங்களோட ஸ்கில்லை, உங்களுடைய மரியாதையை யாராலையும் வாழ்த்துக்களையும் யாராலையும் திருடவே முடியாது. ஓகே சார், ஒரு நிஃப்டியில் பொறுத்தவரையும் 5 to 10 points move பண்ணுறதே ஸ்கேல்பிங்கில் பெரிய விஷயம். நிஃப்டி பெரும்பாலும் எவ்வளோ சார் மூவ் பண்ணியிருக்கு? ஒரு 500 பாயிண்ட்ஸ் அதிகபட்சமாக, ஒரு 600 பாயிண்ட்ஸ் அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. 1000 பாயிண்ட்ஸ் எல்லாம் நிஃப்டி மூவ் பண்ணலை, ரொம்ப rare. Yearly one time move பண்ணியிருக்கு. ஓகே, இப்போ பார்க்கும்போது ஒரு 200 பாயிண்ட்ஸ் 150 பாயிண்ட்ஸ் தான் நிஃப்டி ஆகப்பட்டது மூவ் பண்ணும். அதுக்குள்ள ப்ரீமியம் ஆகப்பட்டது எவ்வளோ மூவ் பண்ணும்? ஒரு 50 ருபீஸ்லேருந்து 60 ருபீஸ் இல்லைன்னா 80 ருபீஸ் இல்லை 90 ருபீஸ் வரையும் மூவ் பண்ணும் அதிகபட்சமாக ஐடிஎம்ல பார்த்தா. இதில் 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் 10 பாயிண்ட்ல 5 பாயிண்ட்லேருந்து 10 பாயிண்ட் நான் ஸ்கேல்பிங் பண்ணுறேன்றேன். ஓகேங்களா? அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 80 பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணுது ஒரு ப்ரீமியம்லன்னா, இப்போ 26,150 புட் ஆப்ஷன் ஒரு 80 பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணுது அப்படின்னா, நான் அதில் ஒரு 10 பாயிண்ட்ஸ் கேட்ச் பண்ணுறேன். அதில் 10% விட மேலே ஆர்ஓஏ இல்லையா? புத்திசாலித்தனமா எவனும் கேள்வி கேட்க மாட்டேன்றான். Thank you so much. Like or subscribe. இது உங்கள் rading with raj. பாருங்க, கேண்டல்ஸ்டிக் ஆகப்படுது எங்கே போயிட்டு இருக்கு அப்படின்றது. இது 75 லெவலை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூடுதல். நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு. உங்கள் கண் முன்னாடி தான் நான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? 75ல ஈஸியாக டச் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். 26,150 புட் ஆப்ஷன் பாருங்க. ப்ரீமியம் எகிரிட்டு இருக்கா? 68 70 ருபீஸ் வரையும் போயிட்டு 75 rupees highest target. Second target பொறுத்த வரையும் ட்ரைல் பண்ணி கொண்டு போகிற இருக்குங்க. நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருந்திருப்பாங்க. இப்போ டைம் பார்க்கும் பொழுது 9 o'clock 30 மினிட்ஸ்க்குள்ளே ட்ரேட் முடிஞ்சிச்சு. சார் நான் 1 ஹவர் ஷெட்யூல் போட்டிருக்கேன் சார், நீங்கள் வரீங்க ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்குள்ள ட்ரேட். சார் ஒரு நாளில் 2 நிமிஷம் 3 நிமிஷம் நீங்கள் ட்ரேட் எடுத்து நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியல அப்படின்னா ஃபுல் டே உட்காந்து தலையை உடச்சுக்குங்க. நீங்க எவ்வளோ பெரிய ஆளுனா இருங்க, எவ்வளோ பெரிய பணக்காரனா இருங்க, ப்ராஃபிட்டபிளா பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா முடியவே முடியும். தலையில் இருக்கிற முடிதான் வந்து மட்டையே தான் ஆகும். நான் சொல்றது முடி இல்லாதவங்களும் மூலக்காரர் சொல்லுவாங்க. ஆனால் முடி இல்லாதவங்களும் மூலக்காரர் கிடையாது. தப்பா நினைச்சுக்காதீங்க, சாரி, ஒரு காமெடிக்காக சொன்னேன். இப்போ பாருங்க, 75 லெவல் டச் பண்ணிச்சா? டச் பண்ணிடுச்சா சார்? என்னோட ப்ரெடிக்ஷன் கரெக்ட், என்னுடைய லெவல்ஸ் கரெக்ட், என்னுடைய என்ட்ரி லெவல் கரெக்ட், என்னுடைய எக்ஸிட் லெவல் கரெக்ட். ஸ்கூல்ல ஒரு டீச்சரோ இல்லை வாத்தியாரோ இல்லை ஒரு டியூஷன் டீச்சரோ இல்லை கோச்சிங் சென்டரோ இருக்காங்கன்னா உனக்கு ஃப்ரீயா எவனா கற்றுக் கொடுக்குறானா? ஃப்ரீயா எவனா போட்டுறானா? சரியான பதிலடி கொடுத்துருந்தாரு. இதுல என்ன தப்பு? எனக்கான நாலேஜை நான் ஷேர் பண்றேன், அதுக்கான டியூஷன் ஃபீஸ் நான் வாங்குறேன். இது நீ வந்தாவா வராகட்டி போ, நீ படிக்கணும்னா வர போற, நீ வாழ்க்கையில முன்னேறினா வர போற. உன்னை எவன் வெத்தலை பாக்க வச்சு வாழைப்பழம் வச்சு இப்போ ஒரு தட்டு வர வச்சு உன்னை அழைச்சா நீ ஏன் கிளாஸுக்கு தானே நீ வந்தே திரும்ப கட்டாயப்படுத்தணும்னா ஒண்ணுமே கிடையாது. உன் விருப்பம், முன்னேறினா வா, இல்லைன்னா போயிட்டே இரு. ஏன் நீ ஸ்கூலுக்கு போய் சொல்ல முடியுமா டொனேஷன் ஏன்டா கொடுக்குறேன்னு? காலேஜில் போய் சொல்ல முடியுமா டொனேஷன் ஏன்டா கொடுத்து ஃபீஸ் கட்டி கட்டுறேன்னா ஃப்ரீயா ஏதாவது கொடுக்குறேன்னா பிரைவேட் காலேஜ் போய் கேளுங்களேன், வேலைக்காகாது. புரியுதுங்களா? முதல்ல நீங்க தெளிவாகுங்க, அப்ப கேள்வி கேட்கறது சரியான விதத்தில் கேளுங்க. Thank you so much. Like and subscribe. Hold பண்றவங்க ட்ரைலிங் பண்ணி ஹோல்டு பண்ணுங்க please. 61, 62 again, 63. Come on come on come on. நல்லா ஒரு லாங் ஸ்பைக் வரும் சார் புட் சைடில். 4700 rupees profit. Super super. 61, 62, 64 super. நம்மளோட டார்கெட் ஹிட் ஆக போகுது. நம்மளோட டார்கெட் டவுன், டார்கெட் டன் ஆக போகுது சார். இன்னும் 2 பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. டார்கெட் டன் ஆக போகுது. Okay, target done. Exit, exit everyone, exit everyone, exit everyone, exit. முடிச்சு ஸ்கல்பிங் டன். இப்போ கமெண்ட் பண்ணுங்க சார், இப்போ கமெண்ட் பண்ணுங்க. ஸ்பைக்ல எக்ஸிட்டா? ஸ்பைக்ல எக்ஸிட்டா? எக்ஸிட் எவ்ரி ஒன். எக்ஸிட் பண்ணியாச்சா? சூப்பர். மென்ஷன் பண்ணுங்க சார், மென்ஷன் ப்ளீஸ். 164 வரையும் போயிட்டு அப்படியே ட்ரெண்டை சேஞ்ச் பண்ணிட்டான். 3500 rupees profit. Super. வேற யார்? 7K profit. Super, ultimate. வேற யார்? 2K profit. அப்புறம் மென்ஷன் பண்ணுங்க sir. 19K profit. Karthikeyan, Karthik Ramakrishnan super. 900 profit, 1300 rupees profit. வேற யார்? 500 profit, 120 rupees profit. Super. வேற யார்? 13K profit, 1K profit. Super. வேற யார்? 5400 rupees profit. Super. Madesh Kumar 1200 rupees profit. Super. வேற யார்? வேற யார் sir? Daily green sir for me. Thank you sir, thank you. எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லா புகழும் பிரபஞ்ச சக்திக்கு. 700 profit. Super. Thank you sir. 3K profit. Ultimate, ultimate. வேற யார்?
1300 rupees K profit, super. வேற யார் sir? 1290 rupees profit. Come on, next. Text பண்ணுங்க சார், உங்களோட எனர்ஜியை ஷேர் பண்ணுங்க, அப்பதான் எனர்ஜி ஃபார்ம் ஆகும். எல்லாரும் சொல்றாங்க சார் வரீங்க ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்தபோது 9:40க்கு 9:50க்கு முடிச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் சொல்லிருக்கீங்க, ஒரு மணி நேரம் இருக்க மாட்டேங்க. நிறைய பேரோட கேள்வி. நான் சொல்ற கேளுங்க, ஒரு ட்ரேட்ல நீங்க ப்ராஃபிட் பண்ண முடியலன்னா ஒரு நாள் ஃபுல்லா நீங்க ட்ரேட் எடுத்தாலும் ப்ராஃபிட்டபிள் பண்ண முடியாது. ஸ்பைக் அடிச்சுச்சா? நான் சொன்ன மாதிரி 58 ருபீஸ்ல இருந்து 64 ருபீஸ் வரையும் போச்சா? ஓகே, 26,150 உடைய புட் ஆப்ஷன் ஸ்பைக் நான் ஏன் எக்ஸிட் பண்ண சொன்ன? உடனே உடனே எக்ஸிட் ஏன் பண்ண சொன்னேன்? பர்ஃபெக்ட் லெவல் நம்மளோட ஸ்கேல்பிங் டன், போதுமென்ற மனமே போனது. லட்சுமி வரேன்றா, அவளை நான் வரமாட்டேன், நிறைய தான் வந்தால் தான் எடுத்துக்குவேன், கம்மியாக வந்தால் நான் எடுத்துக்க மாட்டேன் ஹோல்டு பண்ணீங்கன்னா நம்மள மாதிரி ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. 1000 ரூபாயில நம்மளுக்கு ஃபுல்ஃபில் ஆகலைன்னா நீங்க 5 லட்சம் 10 லட்சம் 10 கோடி 20 கோடி சம்பாதிச்சாலும் உங்களுக்கு பூர்த்தி ஆகாது. இதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. பேராசை பெரும் நஷ்டம் என்னைக்குமே. உங்களை மந்த்லி ரிப்போர்ட் எனக்கு ஷோ பண்றீங்களா? பிரியாணிக்கு ரொம்ப ஆசை போல இருக்கு. கமல பிரகாஷ், நான் யூடியூப்லேயே பண்ணவங்களுக்கு நல்ல ஒரு இது கொடுத்துருக்கிறேன். ஒருத்தர் ஒரு ட்ரேடரை ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்காரு, நான் ஏன்டா உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு கேட்டிருக்காரு அவர். நீங்கெல்லாம் ஒர்த்தாடா அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்களுக்கு வேணும்னா நீங்க ப்ராஃபிட்டபிள் பண்ணி நீங்க காட்டுங்கடான்னு இருக்காரு. இதை விட செருப்படிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஓகே, நான் ட்ரேட் பண்றதை நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. ஓகே, 1200 ருபீஸ் ப்ராஃபிட் பண்ணியிருக்காரு ராதாகிருஷ்ணன். சூப்பர். நிறைய பேர் ஸ்கேமர், இதுக்குள்ள நிறைய யூடியூபர் இருக்கா, நம்மளை வச்சு தான் பொழைச்சிட்டே இருக்கான் அவன். நம்ம கண்டென்ட் திருடுறது, நம்ம லைவ்க்குள்ள வந்து கொடுக்கறது, நம்ம லைவ்க்குள்ள வரதை காப்பி பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயம் தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. நிறைய பேர் ஒரு 50 to 60 மெம்பர்ஸுக்கு மேலே இருக்கான். இதுக்குள்ளே ஆக்கி விட்டுரும், அவ்வளோதான். டென்ஷன் ஃப்ரீ. ஃப்ராடு பசங்களுடைய விஷயங்களெல்லாம் நம்ம காதில் போட்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. Yes sir, you are correct sir, correct sir. பக்கத்து வீட்டு பிரியாணி நீங்க பண்ணா பண்ணுங்க, பண்ணா பண்ணுங்க. நான் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் தெரியும். ஓகேங்களா? நீங்க என்ன வேணா பண்ணுங்க. நான் எதுவும் தப்பா பண்ணலையே, நான் எதுவும் தப்பா பண்ணலையே ப்ரோ. நான் எதுவும் தப்பு பண்ணியிருக்கேனா? உங்க வீட்டுல வந்து கொள்ளடிச்சிட்டு போனா பைத்தியக்காரத்தனமா பார்க்காத. சசிதாஸ், சசிதாஸ் ஓடி போயிடு இங்க இருந்து, ஃப்ராட பையா. இப்படி எல்லாம் இருக்கான். ரிமூவ் பண்ணிட்டேன் கமெண்ட்ஸ். பாருங்க, நம்ம அடிச்ச இடத்துல இருந்து மேலே தான் போயிட்டு இருக்கு ப்ரீமியம். அது வந்து 165 ஒன் டைமா டச் பண்ணியே தீரும். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. எவனை பத்தி எனக்கு கவலை கிடையாது, என் பாதையில நான் போயிட்டே இருப்பேன். முடிஞ்சா தடுத்துக்கோ. Thank you.